வணக்கம். நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் என்ற புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து சமீபத்தில் தொடங்கி வைத்தார்கள். இப்போது நம்ம நேயர்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, எங்கள் பகுதி எங்கள் கிராமத்திற்கு இந்த நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் பற்றிய அறிவிப்புகளை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கான பதில்தான் இந்த வீடியோ பதிவு. முதலில் சமீபத்திய சில மாவட்டத்தினுடைய நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் பற்றிய அறிவிப்புகளை பார்த்துவிட்டு உங்கள் பகுதிக்கான நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் பற்றிய அறிவிப்புகள் மற்றும் நடைமுறைகளை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத கடைசியாக பார்ப்போம். இங்க பாருங்க, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஒரு செய்தி வெளியீடு பார்ப்போம். செய்தி வெளியிடப்பட்ட நாள் வந்து பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று துவக்கி வைக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, மானூர், திசையன்விளை ஆகிய வட்டங்களில் இந்த நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டத்தின் மூலம் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை பொதுமக்கள் இ சேவை மையம் மற்றும் citizen portal Tamilnilam dot T N dot G O V dot in வழியாக விண்ணப்பிக்கலாம். அதன் அடிப்படையில் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்கள் இணைய வழியில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நத்தம் பட்டா வழங்கப்படும். மேலும் கிராம நத்தம் பகுதிகளுக்கான நத்தம் மனை பட்டாக்களை e services dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட வட்டங்களில் இ சேவை மையம் மற்றும் சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாக பெறப்படும் நத்தம் பட்டா மாறுதல் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். பொதுமக்கள் வந்து இச்சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த செய்தி வெளியீடு மூலமாக சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த செய்தி வெளியீடு வந்து தென்காசி மாவட்டத்திற்கான ஒரு செய்தி வெளியீடு. இப்போ ஸ்பெசிபிக்கா உங்க பகுதிக்கு உங்க கிராமத்திற்கு இந்த நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் பற்றிய அறிவிப்புகளை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையம் சிஎஸ்சி சென்டர்ல போயிட்டு உங்கள் பகுதிக்கு நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டத்தின் மூலம் இணையவழி பட்டா மாறுதல் செய்ய ஆன்லைன் சேவை வந்துருச்சா அப்படிங்கறத கேளுங்க. அங்க வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் கொடுப்பாங்க. இல்லைனா தமிழ் நிலம் வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணுங்க. இரண்டாவது, உங்கள் சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அலுவலகம் சென்று நத்தம் இணையவழி பட்டா மாற்றம் திட்டம் பற்றிய அறிவிப்புகள் மற்றும் நடைமுறைகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்து உங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று நேரடியாக சென்று இந்த விவரங்களை கேட்கலாம். அடுத்து தமிழக அரசினுடைய அனைத்து மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு வெப்சைட் இருக்கு. இதுதான் அந்த வெப்சைட். இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்கள் மாவட்டத்தை சூஸ் செய்து உள்ளே சென்று அங்கு வந்து நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் பற்றிய அறிவிப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ட்விட்டர் அக்கவுண்ட்ல தமிழக அரசினுடைய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தமிழக அரசினுடைய அபிஷியல் ட்விட்டர் அக்கவுண்ட் இருக்கு. அடுத்து பிஆர்ஓ அப்படின்னு போட்டுட்டு உங்க மாவட்டத்தை டைப் பண்ணீங்க அப்படின்னா தமிழக அரசினுடைய அபிஷியல் ட்விட்டர் அக்கவுண்ட் வரும். இந்த ட்விட்டர் அக்கவுண்ட்லையும் உங்கள் மாவட்டத்தினுடைய செய்தி வெளியீடு தகவலை அபிஷியலாக அப்டேட் பண்ணுவாங்க. இங்கும் உங்கள் மாவட்டத்திற்கான நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் பற்றிய அறிவிப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம்.